ஆமா, யார் நீ?
நான் தான் காட்டேரி, மஞ்ச காட்டேரி.
மஞ்ச காட்டேரியா? ஆல்ரெடி எங்க வீட்ல ஒரு குட்டி சத்தம் இருக்கு. வா வா, உள்ள வா. தாலிசே, இங்க பாரு, உன்னோட ஃப்ரெண்ட் வந்திருக்குது. என் ஃப்ரெண்டு யாரு இந்த நேரத்துல? அம்மா, இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா. அண்ணா காட்டேரிய கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னாச்சுங்க? ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்துறீங்க? யார் மணி?
நான் தான் காட்டேரி, மஞ்ச காட்டேரி. உங்க எல்லாரையும் சாப்பிட வந்திருக்கேன்.
என்னது மஞ்ச காட்டேரியா? டேய் சாமி, இது என்னடா நம்மள எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே தெத்துறா.
ஆஹா, நான் வெயில போக மாட்டேன். வெளியே பயங்கரமா வெயில் அடிக்குது. நான் வெளியே போனா கருத்துருவேன். நான் இங்கதான் இருப்பேன்.
ஏய், ஏற்கனவே நீ காட்டேரி, இதுல வெளிய போனா நீ கருத்துருவியா? கேட்கவே காமெடியா இருக்கு.
ஏய் சின்ன பையா, என்னையா கிண்டல் பண்ற? உனக்கு இப்ப நான் யாருன்னு காமிக்கிறேன்.
ஏ டாலிஸ், நீயும் காட்டேரியா மாறிட்டடா.
என்னது, நான் காட்டேரியா மாறிட்டேனா?
அம்மா பாருமா, நான் காட்டேரியா மாறிட்டேன்.
ஏன் மஞ்ச காட்டேரி, ஒழுங்கா என் பையனை பழையபடி ஆக்கு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
முடியாது, நான் பண்ண மாட்டேன். உங்க எல்லாரையும் நான் காட்டேரியா மாத்த போறேன்.
என்ன இந்த மஞ்சள் காட்டேரி எங்க எல்லாரையும் காட்டேரியா மாத்த போறேன்னு சொல்லிட்டேன். ஐயோ, நான் காட்டேரியா மாறிட்டேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என் கூட பேச மாட்டாங்க. ஐடியா. ஏ மஞ்சள் காட்டேரி, நீ என் கூட வரியா? உன்னை நான் மேக்கப் பண்ணி ரொம்ப அழகா மாத்துறேன்.
என்னது, என்ன மேக்கப் பண்ணி அழகாக்க போறியா? சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம் பண்ணு.
இங்க பாத்தியா காட்டேரி, இதுதான் மேக்கப் செட். இத போட்டு தான் நான் உன்னை அழகா மாத்த போறேன். வா வா, வந்து உட்காரு.
சரி சரி, போட்டு விடு.
அண்ணா, ஏன் அம்மா ஒரு மேக்கப் செட் எடுத்துட்டு வந்து என்ன மஞ்சள் காட்டேரிக்கு போடுற? இது பண்ண நாளைக்கு எப்படியும் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பேன்.
வாய மூடுற பொடி பயலே, நான் மேக்கப் போட்டு அழகா போறேன். நீ மேக்கப் போடு.
அண்ணா, என்ன? Okay, finish.
ஐ, நான் சூப்பரா இருக்கேன். ஐயோ, என் மூஞ்சி எல்லாம் மாட்டுது. என்னடா பண்ற?
ஏன்டா என்ன இப்படி பண்ண?
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தம்பியை நீ காட்டேரியா மாத்திருப்பேன். இப்ப நான் உனக்கு குதிரையா மாத்திட்டேன். போ, ஊரெல்லாம் சுத்து.
ஐயோ, என்னடா பண்ண என்ன?
என் தம்பி கிட்டே உன்னோட வேலையை காமிக்கிறியா? எப்படி இருக்கு என் கை வண்ணம்? இப்படியே போ, ஊரை சுத்து.
ஐயோ, என் மூஞ்சி இப்படி மாறிடுச்சே, ஏன்டா இங்க நான் வந்தேனோ? ஐயோ.